கால் வலி, கை வலி, இடுப்பு வலி, குறுக்கு வலின்னு கால்சியம் டெஃபிஷியன்சினால வரக்கூடிய 50க்கும் மேற்பட்ட பிரச்சனைகளை இந்த ஒரு லட்டுனால சரி பண்ண முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? சராசரியாக ஒரு மனுஷனுக்கு 1000 மில்லிகிராம் கால்சியம் தேவைப்படுது. உணவோடு சேர்த்து இந்த லட்டுவையும் சாப்பிட்றப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் பறந்தே போயிடும். அதுக்கு கால்சியம் கண்டென்ட் அதிகமாக உள்ள கருப்பு உளுந்து வறுத்துக்கோங்க. அது கூடவே அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே அதிகமாக பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, அந்த காலத்தில் புது மாப்பிள்ளைங்களுக்கு அதிகமாக கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, எப்பொழுதும் இளமையாக இருக்கிறதுக்காக கருங்குருவை அரிசி, கெட்ட கொழுப்பை கரைக்க உதவும் குள்ளக்கார அரிசி, பெண்களோட கர்ப்பப்பைக்கு வலு சேர்க்கும் பூங்கார அரிசி, அது கூடவே சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கும் காட்டு யானம் அரிசி, இது கூடவே பச்சரிசி பாசிப்பருப்பையும் தனித்தனியாக வறுத்து ஆற வச்சுக்கோங்க. டைஜஷனுக்கு சுக்கு, ஃப்ளேவருக்கு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் சேர்த்து பேட்ச் பை பேட்சாக அரைச்சிக்கோங்க. வெல்லத்தையும் நல்லா பொடிச்சு அது கூட சேர்த்துக்கோங்க. நெய்யை நல்லா சுட சுட காய்ச்சி அது கூட சேர்த்து கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் லட்டாக பிடிச்சி வச்சுட்டு டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு மாசத்துலேயே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். இவ்வளோ ப்ராசஸ் செய்ய உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சேம் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி Fit & Food Tamil அப்படிங்கிற பேஜில் இந்த கருப்பு உளுந்து கஞ்சி பவுடர் சேல் பண்ணிட்டு வராங்க. ஒரு பாக்கெட்டில் உங்களுக்கு 20 லட்டு வரைக்கும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு டேரெக்டாக லிங்க் நான் ஷேர் பண்ணுறேன். இவங்களோட வெப்சைட் அட்ரஸ் அண்ட் வாட்ஸ்அப் நம்பரை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.